AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுப்புல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிரதமை திதி பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில கன்னியா லக்னத்துல பிறக்குது. பொதுவாக இந்த வருடம் புதன்கிழமை அப்படின்னாலே நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, லக்னாதிபதி புதன், ராசிக்கு நாலுலையும் லக்னத்துல ஏழுலையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராய் இருப்பாரு. தொழில் வளர்ச்சி அடையும், உலக நன்மைக்காக பல ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வளர்பிறை சந்திரன் சூரியனுடன் குரு வீட்டுல, அதுவும் லக்னத்துக்கு நான்குல கேந்திரத்துல இருக்கிறதால விவசாயத்துல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பூமி, இடம், நிலம் ஆகியவற்றோட விலையெல்லாம் உயரும். வெளிநாடுகளுக்கு வாகன ஏற்றுமதி, எலக்ட்ரானிக் பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட சேவைகள், ரியல் எஸ்டேட் துறையிலெல்லாம் வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். மே மாதத்திற்கு மேல அரசியல்ல அதிரடி மாற்றங்களும் வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். வெயில் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வருட கிரகங்கள் சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், குரு பகவான் வந்து பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும், ராகு கேது வந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகி மிகப்பெரிய கிரகங்களுடைய மூன்று பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. குரு பகவான் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை ராசியை மாத்த போறாரு. மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள நுழைவாரு. அதன் பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிசாரமா போவாரு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வக்ர நிலையில மீண்டும் மிதுன ராசிக்குள்ளேயே நுழையிறாரு. இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூன்று முறை குரு பகவானுடைய நிலையில மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ரெண்டாவதா வரக்கூடியதுதான் இந்த பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில புத்தாண்டு எதிர்காலத்துக்கான மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு ஆண்டாத்தான் இருக்க போகுது. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சியின் மூலம் சனி பகவான் வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்து விரயச்சனியா இருக்க போறாரு. தொடக்கத்துல சுப காரியங்கள் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் நடக்கும். தொழில் துறையிலையும் நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்துல சனி பகவான் வராதால விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்கள்ல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் பலவீனமான நிலையில இருக்கிறாரு. ஏழரை சனி நடக்கும்போது வேலை தொழில் விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் நடக்காது அப்படிங்கிறது ஜோதிட விதி. இருந்தாலும் இதை வந்து ரெண்டு விதமாமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா முப்பது வயதுக்கு மேல் இருக்கிற இளைஞர்களுக்கு ஜீவன அமைப்புகள்ல திருப்தியற்ற நிலைமைகள் இருக்கும். நடுத்தர வயதை கடந்தவர்களுக்கு பொங்கு சனியா செயல்பட்டு லாபங்களை கொடுக்கும். ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து கெடுபலன்களை தராது. இப்படி இந்த சனி பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சனி பகவான் வந்து மேச ராசிக்கு பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடைய லாபாதிபதி அப்படிங்கிறதால அவர் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து கெடுதலை செய்ய மாட்டாரு, குறைச்சி தான் தருவார். ஏழரை சனி நேரங்களில் பொருளாதார சிக்கல்களை கொடுத்து பணத்தோட அருமையை புரிய வைக்கின்ற கிரகம் சனி பகவான் அப்படிங்கிறதால இந்த வருடத்தின் முதல் பாதி ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றும் மூன்றாம் இடம் வலு குறைந்து வக்ர நிலை அமைப்புகளில் இருக்கிறதாலையும் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு சாதகமற்ற மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய மாற்றம் இருக்கிறதால இந்த வருடம் வேலை, தொழில், வியாபாரத்திலலாம் சாதகமற்ற நிலை அப்படிங்கிறது இருக்கும். தொழில் விஷயங்கள்ல நீங்க வந்து ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அரசனை நம்பி புருஷனை கைவிடும் கதையா சில விஷயங்கள் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நடக்கும். முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வேலை விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய தெளிவான சிந்தனைகளுக்கு முட்டுக்கட்டை போட்டு உங்களுடைய மனதை மாற்றி வேலையை பறிக்க சனி வந்து முயற்சி செய்வார் அப்படிங்கிறதால எதிர்கால திட்டமிடுதல்கள்ல இளைஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதால இவர்கள் எப்பவுமே பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாகவும் மற்றவர்களை கவரக்கூடிய நல்ல உடல் அமைப்பும் பேச்சாற்றலும் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லணும். அழகா உடை அணிவாங்க, அணிகலன்கள், மற்றவர்களுடைய பார்வை எப்பொழுதும் தன் மீது இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நடனம், பாட்டு, இசை போன்றவற்றெல்லாம் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும் அப்படிங்கிற சிந்தனை உடையவங்க. பிறர் வந்து கோபமாக பேசினா கூட அந்த நேரத்தில் சாதுவாக அடங்கி சரியான நேரம் வரும்பொழுது தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய திறன் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு தோல்வி அடைந்து வியாபாரத்தை கெடுத்தால் கூட தன்னுடைய உழைப்பால தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். எந்த நேரத்திலும் வேலை அப்படின்னு வந்துட்டா வெள்ளைக்காரனா மாறக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இந்த பிறக்க போகும் புத்தாண்டு பரணி நட்சத்திர வியாபாரிகளுக்கெல்லாம் போட்டியாளர்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருப்பாங்க. கொள்முதல் விற்பனையில நிதானமாக இருக்கணும். வேலைக்காரர்கள் மீது எப்போதுமே ஒரு கண் வச்சிருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலெல்லாம் யாரையும் நம்ப வேண்டாம். பொருட்கள்கள்லாம் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால கவனமா இருக்கணும். விரயங்கள் அதிகமாக வரலாம். சற்று விழிப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஆண்டு. அரசு தனியார் துறை ஊழியர்களுக்கெல்லாம் இதர வருமானம் அப்படிங்கிறது வருவது சற்று கடினமாக தான் இருக்கும். செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். பணியிடங்கள்ல எவரிடமும் பணியிடத்துல யாரிடத்திலையும் வீண் விவாதங்கள் அப்படிங்கிறது செய்ய வேண்டாம். நண்பர்களும் விரோதிகளா மாறுறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது.
இந்த காலகட்டத்தில் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிறதால யாரையுமே முடிஞ்ச வரைக்கும் பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. கடன் சிக்கல்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய கடன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எக்காரணத்தை கொண்டும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்த்துக்குங்க. பெண்கள்லாம் எந்த செலவுகள் செய்தாலும் அதில் ஒரு சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களுடைய மனதில் தைரியம் அப்படிங்கிறது குறையலாம். இதுவரைக்கும் நல்ல பெயர் எடுத்த இடங்கள்லாம் உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது குறையும். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வருடத்தின் முதல் பகுதி தனஸ்தான வலுவாக இருக்கிறதால பண வரவுக்கு குறைவு இருக்காது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பணம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறதால இந்த வருடத்தின் தடைகளையும் சுலபமாக சமாளிக்க முடியும் உங்களால். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். ஆன்மீக உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் நீங்கள் இந்த வருடத்தில் சந்திப்பீங்க. ஆலய பணிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. மாணவர்கள்லாம் படிப்பில் அதிக கவனம் அப்படிங்கிறது எடுக்கணும். இந்த வருடம் அரியர்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலேஜெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கட்டடிக்காதீங்க. வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு பணம் கேட்கும் ஏஜெண்டுகளை நம்பி கண்டிப்பாக பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து செய்யுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏதாவது சனி வந்து மாட்டி வைப்பாரு. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் அவசரப்படாம இருக்கிறது தான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. உத்தியோகத்துல மாற்றம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றியும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றியும் வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஆண்டு சனி பகவானால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. தொழிலிலையும் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நன்மை இந்த புத்தாண்டு.